அப்ப அர் ரஹ்மான் அவன் அன்பாளன், இரக்கமுடையவன். அல்லாஹ் அன்பாகத்தான் எல்லாத்தையும் செய்வான். அல்லாஹ் நாங்க யாராவது யா அல்லாஹ் என்ன முஸ்லிமான தாய் தந்தையில வயித்துல என்ன பிறக்க செய்யும் நம்ம கடிதம் எழுதணுமா? அல்லாஹ்க்கு மெசேஜ் அனுப்பணுமா? அல்லாஹ் படைத்தா முஸ்லிமான தாய் தந்தையில வயிற்றுல அல்லாஹ் படைச்சா நாங்க கேட்க இல்லை. அதே மாதிரி நாங்க கலிமா சொல்லணும் நாங்க கேட்க இல்லை, சொன்னோம். நாங்க தொழணும்னு கேட்க இல்லை, ஆனா நாங்க தொழுகிறோம். அல்லாஹ் அப்படி வச்சிருக்காங்களே, அல்லாஹ் அன்பாளன். யா அல்லாஹ் நீ என்னை கேட்காமலே இஸ்லாத்துல என்ன படைச்சாய், நான் உன்னை அறியாம நான் பாவம் செய்கிறேன், நான் தொழுகிறேன், இபாதத் செய்கிறேன், ஆனா அதுக்கு நான் தகுதி இல்லை, ஆனாலும் நீ என்னை தொழ வைக்கிறாய், இபாதத் செய்ய அந்த எண்ணத்தை தாரா யா அல்லாஹ். நான் கேட்காமலே இவ்வளோ அருளை செஞ்ச நீ எனக்கு நல்ல தாய் தந்தை, நல்ல சகோதரி, நல்ல பிள்ளைகளை, நல்ல ரிஸ்கை தந்த நீ, நான் கேட்காமலே இது எல்லாத்தையும் தந்த நீ யா அல்லாஹ், நான் உன்னிடத்துல சொர்க்கத்தை கேட்கிறேன், அதை தந்திரியா அல்லான்னு கேட்பாங்க சில அறிஞர்கள். அதை கேட்கிறேன் நீ தான், நான் கேட்காமலே இவ்வளவு தந்த ரப்பே, நான் கேட்ட நீ தராம இருப்பியா? ஆ? நினைச்சா யா அல்லாஹ் நான் செய்யற அமல் சொர்க்கத்துக்கு போதாது, ஆனா உன்னோட ரஹ்மத் அதை கேட்கிறேன், அது சொர்க்கத்தை பெற்று தரும் யா அல்லாஹ். நினைச்சா என் பாவம் பெருசுதான், ஆனா அதை விட உன்னோட ரஹ்மத் பெருசு யா அல்லாஹ். நான் நான் செஞ்ச அமல்களை வச்சு நான் உன்கிட்ட கேட்கலையா அல்லாஹ், உன்னோட அன்பை வச்சு கேட்கிறேன், நீ அன்பா.